கோவை மாவட்டம் ஆனைமலை பகுதியில் பொள்ளாச்சி பாஜக வேட்பாளர் வசந்தராஜன் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது தாமரை சின்னத்திற்கு ஓட்டு போட்டால் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் நூற்றி ஐம்பது நாளாக கிடைக்குமா என பெண் கேள்வி எழுப்பினார். இதற்கு வேட்பாளர் வசந்தராஜன் தரப்பில் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் நூற்று ஐம்பது நாளாக உயர்த்தப்படும் எனவும் முன்னூற்று ஐம்பது ரூபாய் ஊதியம் வழங்கப்படும் எனவும் வாக்குறுதி அளித்தார்.
ஐந்து லட்சம் ரூபாய்க்கு மருத்துவ காப்பீடு கொடுத்த சின்னம் தான் இந்த தாமரை. தாமரை, தாமரை, தாமரை. பூவலப்பருத்தியுடைய ஆற்று
தென்னை மரத்துல இருந்து இங்க நம்ம அரசு சாரா.
ஒரு முடிவோடு உங்களுக்கு தாமரை சின்னத்துல ஓட்டு கேட்டு வந்திருக்காருங்கம்மா. கம்மலாம்பட்டி ஊராட்சியுடைய பல வருடமாக இந்த பகுதியில தெருவிளக்கு இல்ல, அந்த தெருவிளக்கை அமைத்து தருவேன் என்கிற உறுதியோடு உங்களுக்கு தாமரை சின்னத்துல வாக்குகள் கேட்கிறாங்கம்மா. பூவலப்பருத்தி ஆற்று பாலத்துடைய தரைமட்ட பாலத்தை மேல்மட்ட பாலமாக மாற்ற தாமரைக்கு வாய்ப்பு கொடுத்து ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா. தாமரைக்கு வாக்களியுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.